ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த வீடியோ தான் எப்படி பின்னுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாவது ராமர் டிசம்பர் கூடை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து போன நடை வந்து மொட்டு வச்ச மாதிரி போட்டிருந்தோம். இப்போ வந்து அமலா நாட்டாக போட்டுட்டோம். முதல்ல ரோஜா மொட்டு வர்ற மாதிரி போட்டு நான் வந்து இது வந்து டிசம்பர் கூடை போட்டிருந்தேன். அதேமாரி டிசம்பர் கூடை தான் லஞ்சு கூடை நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்கள். திட்டமான அகலமாக இருக்குது பாருங்கள். இந்த கூடை தான் எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன். காதை பாருங்கள், ரொம்ப அழகாகவும் நல்ல கட்டம் கட்டமாகவும் வந்திருக்கு. எப்பொழுதும் போகிற நாலு ஒயரில் உள்ள காது தான் இது. அழகாக இருக்குது இந்த காது. இந்த ஒயரில் சிஸ்கோ ஒயரில் போட்டதுனால ரொம்ப அழகாக இருக்குது காது. இப்போ பாருங்கள் இந்த கூடை. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அகலத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் நான் உங்களுக்கு போட இருக்கிறேன், போட்டு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் கூட தான் நம்ம போட போகிறோம். நார்மல் நாட்டும் நெல்லிக்காய் நா நாட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு கூடை போட போகிறோம். அதுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் போடலான்னு இருக்கிறேன். இது வந்து வைலட்டு கலரு. என் என்னோடய ஃபோனில் வந்து நீளமாக தெரியும். நல்ல வைலட்டு பாருங்கள், வைலட்டு ஆனால் நீளமாக தெரியும். இப்போ வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் வந்து ஏழரை அடியில் வந்து முப்பது ஒயர் வெட்டியிருக்கிறேன். ஏழரை அடியில் முப்பது ஒயர் வெட்டி நெல்லிக்காய் நாட்டு போட்டிருக்கேன். இதில் வந்து பச்சையில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நாட்டு போட்டிருக்கேன். ஆறு நாட்டு வந்து ஆறு மூணு பதினெட்டு பதினெட்டு ஒயர் வந்து ஏழரை அடியில் வெட்டியிருக்கேன். பதினெட்டு ஒயர் ஏழரை அடியில் வெட்டி ஆறு நாட்டு போட்டிருக்கேன். இதில் வந்து ஏழரை அடியில் வந்து முப்பது ஒயர் வெட்டி பத்து நாட்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம வந்து நெல்லிக்காய் நாட்டும் நார்மல் நாட்டும் சேர்ந்த மாதிரி நம்ம ஒரு கூடை போட போகிறோம். அதுக்கு வந்து நெல்லிக்காய் நாட்டு எப்படி போடுறதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய வீடியோவில் நான் முன்னாடி நான் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த இந்த இதில் வந்து நான் போடுறேன். இதில் வந்து எப்படி மாறி எப்படி போடுறேங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், ரெண்டையும் ஒன்றாக்கி இதில் வந்து இதை விட்டுணும். அப்புறம் இந்த லூப்பை ரெண்டையும் இதில் மடித்து வச்சு இப்படி போட்டுட்டு இந்த பள்ள பகுதி இருக்குது பாருங்கள், இந்த பள்ள பகுதி அதை எடுத்து மேலே போட்டு இப்படி பிடிச்சிக்கணும். அடுத்தது இந்த பாருங்கள், வலது பக்கம் உள்ள பள்ள பகுதியை தான் எடுக்கணும். இந்த லூப்பு உள்ளே போடணும். அடுத்து இந்த ரெண்டு ஒயரில் வலது பக்கம் உள்ள பள்ள பகுதியை எடுத்து இதை ரெண்டுலேயும் போட்டணும். போட்டு இதை இழுத்துட்டோம்னாக்க நெல்லிக்காய் நாட்டு. இதை வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் நெல்லிக்காய் நாட்டு எப்படி போடுறதுங்கிறத காட்டுறேன்.
இந்த இடம் வந்து ஓரத்தில் வந்து வெள்ளை இருக்குது. அதேமாரி இந்த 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 ஓரத்தில் வெள்ளையை வச்சு நம்ம இது மேலே வைக்கிறோம். பூ மாதிரி வரும் இது. அதுக்காக நான் இப்படி போட்டு காட்டுறேன். இதுதான் முன்னாடி மொத மொதல் தான் நான் இதை நான் போடுறேன். எப்படி வருதுங்கிறது, பூ மாதிரி எப்படி வருதுங்கிறத நம்ம இந்த கூடையில் தான் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளைக்கு தகுந்த மாதிரி வெள்ளையை வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த வைலட் இங்கே இருக்குது. அந்த வைலட்டுக்கு இந்த பாருங்கள், இதில் வைலட்டு, அதை எடுத்து இப்படி பிடிச்சிடும். பிடிச்சிட்டோமா? இங்கே பாருங்க, இந்த பள்ளத்தை எடுத்து இப்படி மேலே வைக்கிறோம். அப்புறம் இந்த பள்ள பகுதி வலது பக்கம் உள்ளது, அதை எடுத்து இந்த லூப்பில் போடுறோம். அடுத்தது வலது பக்கம் உள்ளதை எடுத்து ரெண்டு லூப்புலையும் சேர்த்து போட்டுரும். சாதாரண நெல்லிக்காவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் ரெண்டு கலர் கலந்த மாதிரி நம்ம வந்து இந்தமாரி போட்டுறணும். எவ்வளோ அழகாக வந்துடுச்சு பாருங்க. பூ மாதிரி வந்துட்டா. இங்கே பாருங்கள், வெள்ளைக்கு வெள்ளை, வைலட்டுக்கு வைலட்டு, அப்புறம் வெள்ளைக்கு வெள்ளை, அப்புறம் வைலட்டுக்கு வைலட்டு, வெள்ளைக்கு வெள்ளை, வைலட்டுக்கு வைலட். அதேமாரி சுற்றி வந்துடும் நம்மளுக்கு. அதேமாரி முப்பது ஒயர்லேயும் பத்து நா பத்து நாட்டு போட்டுக்கணும் நெல்லிக்காய் நாட்டு. இதில் வந்து நம்ம வந்து ஆறு நாட்டு போட்டிருக்கோம் நெல்லிக்காய் நாட்டு. பதினெட்டு ஒயரு, ஆறு மூணு பதினெட்டு. இப்போ எப்படி போகிற ஜாயின் பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இதில் ஒன்றும் இதில் ரெண்டு நாட்டு, இதில் ஒரு நாட்டு, இதில் ரெண்டு நாட்டு சேர்த்து போடணும். அதுக்கு பாருங்கள், இதில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இதில் இப்படி மடிச்சுக்கோங்க. நடு சென்டரில் வந்து நார்மல் நாட்டு நமக்கு வரும். இதை வந்து இப்படி மடித்து இப்படி போட்டு இதை தூக்கி மேலே போடுறோம். அப்படியே பெரட்டிக்கிட்டு நார்மல் நாட்டு இப்போ நம்ம போட்டோமா. இது வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா, அடுத்தது வந்து இந்த சைடு வந்து இந்த ஓரத்தில் இந்த பச்சை வரணும். அடுத்தது வந்து நம்ம வந்து நெல்லிக்காய் நாட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி உள்ள நெல்லிக்காவை நம்ம போடுறோம் நெல்லிக்காய் நாட்டை. அதுக்கு வந்து ஒரு நாட்டு நெல்லிக்காய் நாட்டை எடுத்து இப்போ வந்து இந்த சைடில் வைலட் இருக்குது, இந்த சைடு வைலட் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதில் வந்து வெள்ளை இருக்குது, வெள்ளை இருக்கா, அதேமாரி வெள்ளையை இந்த சைடு வைக்கிறோம். நம்ம வந்து சிவன் கண்ணில் எப்படி ஜாயின் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் ஜாயின் பண்ணி போட்டு பார்ப்போங்கிறதுக்காக நான் இதை போடுறேன். மேலே எப்படி வருதுங்கிறத நம்ம பின்னும் போது தான் தெரியும் நமக்கு. இதை பாருங்கள், இந்த வெள்ளை இங்கே இருக்குது, அதுமாரி வெள்ளை. இதை இப்படி மடிச்சுக்கிட்டு இந்த வெள்ளையும் மடித்து இதை தூக்கி போட்டு அப்படியே திருப்பணும். திருப்பிக்கிட்டு இந்த பாருங்க, வெள்ளைக்கு வெள்ளை.
போட்டு விட்றாமா?
ஆ ஆப்பர் போட்டிருக்காங்களான்னு பாரு. இப்படி போட்டுட்டோமா. இப்போ வந்து பச்சை நம்ம சேர்க்குறோம். பச்சை நெல்லிக்காய் நாட்டு ஒன்று நம்ம சேர்க்குறோம். இந்த ஓரம் இதான் இருக்குது. இதில் வந்து வைலட் இருக்குது. நம்ம இதில் வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம நார்மல் நாட்டு தான். ஒரே கலரு, ஒரே கலரில் உள்ள நெல்லிக்காய் நாட்டை எடுத்து நம்ம இதை ரெண்டையும் சேர்த்து நார்மல் நாட்டு போடுறோம். இப்போ வந்து உங்களுக்கு அஞ்சு நாட்டு சேர்த்து காட்டியிருக்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இன்னொன்று உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இந்த பக்கத்தில் வந்து வைலட் இருக்குது, இங்கேயும் வைலட் இருக்கா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், வைலட்டு பக்கத்தை இப்படி வைப்போம். இப்படி வச்சு இந்த பக்கத்தில் வைலட் இருக்குது, அதுமாரி இந்த பக்கத்தில் வைலட்டை வச்சு தான் நம்ம ஜாயிண்ட் போட போகிறோம். இங்கே பாரு, நான் எப்படி போடுறேனோ அதேமாரி போட்டுட்டு வாங்க. நான் இது புதுசாக தான் போடுறேன். இது மேலே என்ன டிசைன் எப்படி வருதுங்கிறத நம்ம தான் பார்க்க போகிறோம். அதேமாரி நம்ம வைலட்டு வச்ச மாதிரி இந்தமாரி வைலட்டு வச்ச மாதிரி பா போட்டு காட்டுறோம் பாருங்கள். வெள்ளை வச்ச மாதிரியும் வெள்ளையும் சேர்த்து போட்டு காட்டுறோம் பாருங்கள். முதல்ல வைலட்டு, அப்புறம் அது சேர்ந்த மாதிரி இங்கே வைலட்டுக்கு வைலட்டு ரெண்டு சேர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த பச்சையை ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு லை வைலட்டும் சேர்ந்த மாதிரி இப்படி பின்னிருக்கோம். இதை வச்சு நார்மல் நாட்டு போட்டிருக்கோம்.
ரெண்டு லிட்டரு இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டுருக்கா?
இது நார்மல் நாட்டு போட்டிருக்கோம். என்ன சொல்கிற?
ரெண்டு லிட்டரு
ரெண்டு லிட்டர் எவ்வளவு? இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம். வைலட்டுக்கு வைலட் வந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த கடைசியில் வந்து வெள்ளை இருக்குது. இன்னொரு இன்னொரு நெல்லிக்காய் நாட்டை எடுத்துக்க பாருங்க. வெள்ளைக்கு வெள்ளை
இரநூத்தி ஐம்பது ரூபா வருமா? ஆ,
போடு போடு ஆஃபருங்கிற. அப்புறம்
நீ எவ்வளோ? ரெண்டு லிட்டர் எவ்வளோ?
ரெண்டு லிட்டர் இரநூத்தம்பது ரூபா தான் வாங்கினேன். இங்கே பாருங்க, இதை வந்து இதுக்கு வெள்ளைக்கு வெள்ளை, இந்த வெள்ளைக்கு வெள்ளை அதேமாதிரி போட்டு பின்னிக்க வேண்டியதுதான்.
டெலிவரி சார்ஜ் தான்.
இந்த சைடு சைடில் என்ன கலர் இருக்கோ அதேமாதிரி போட்டு ஃபுல்லாகவே பின்னுங்க. ரெண்டு நாட்டுக்கு ஒரு நாட்டு பச்சையில் சேருங்க. இப்போ ரெண்டு வயலட்டில் பின்னிருக்கிறோமா, அதுக்கப்புறம் ஒரு நாட்டு வந்து பச்சையில், ஒரு அரைநாளைக்காய் நாட்டு பச்சையில் போடணும். அப்புறம் ரெண்டு நாட்டு வயலட்டில் போடணும். இப்போ வந்து இதை ரெண்டையும் சேர்த்து பின்னிட்டோம்.
இதேமாதிரி வருஷம்லாம் நான் எப்படி போட்டேன்னா இது எத்தனை நாட்டு போட்டிருக்கேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நாட்டு போட்டு கட்டியிருக்கேன். அதேமாரி போடுங்க. இது வந்து பச்சை மறுபடியும் இந்தாண்ட பச்சை சேர்க்கணும். அது எப்படி வேணாலும் வச்சு சேர்த்துக்கலாம். இந்த வயலட் வந்து அந்தாண்ட சைடில் ஒன்று சேர்க்கும் போது வயலட் வச்சு சேர்க்கணும். அதேமாதிரி சேர்த்து முடிச்சுட்டு ஃபுல்லாக முடிச்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பதினாறு நாட்டு போட்டிருக்கேன் நான். பதினாறு நாட்டு போட்டுட்டு ரெண்டையும் சேர்த்து சேர்த்து நான் பின்னிருக்கிறேன் பாருங்கள். பதினாறு போ நம்ம போடும் போதே இது ரெண்டையுமே நம்ம சேர்த்து சேர்த்து தான் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து அடுத்த வருஷம் நம்ம போடுறோம். அடுத்த வருஷத்துக்கு என்ன பண்ணுறோம், இந்த நெல்லிக்காய் நாட்டையும் விட்டுட்டு இந்த நார்மல் நாட்டையும் விட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த நார்மல் நாட்டில் ஒரு ஒயர் போகுதா, அந்த ஒயரும் இந்த நார்மல் நாட்டில் உள்ள ஒயரையும் நடு சென்டரில் அம்மா நாட்டிலேருந்து போகிற ஒரு ஒயரையும் மூணு ஒயரையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் நாட்டு போடுறோம். இங்கே ரெண்டு ஒயர் விட்டுடுறோம் இந்த ரெண்டு நாட்டுக்கும் மேலே. இப்போ வந்து நெல்லிக்காய் நாட்டு போடுறோம். இங்கே பாருங்கள், இது இப்படி வளைச்சி இது வந்து ரெண்டும் சேர்ந்தா மாதிரி வரும் இந்த நெல்லிக்காய் நாட்டு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டையும் சேர்த்து மூணையும் இதில் ஒரு நாட்டு, இதில் ஒரு ஒயரு, இதில் ஒரு ஒயரு, இந்த நெல்லிக்காய் நாட்டிலேருந்து ஒரு ஒயரு, அதையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் நாட்டு போடுறோம். இது நல்ல திட்டமான பெரிய கூடை தான் இது. அடி பதினாறு வருஷம் போட்டிருக்கோம் நம்ம நெல்லிக்காய் நாட்டில். அப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த மூணையும் எடுத்து நெல்லிக்காய் நாட்டு போடுறோம். அதே மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாகவே நம்ம வந்து நெல்லிக்காய் நாட்டு போட்டுட்டு வர வேண்டியதான். மூணு மூணா ஒயர் வருதா, அப்படியே அடுத்த மூணு அடுத்த மூணுன்னு போட்டுட்டு வரணும். அதேமாரி இந்த சைட்லேயும் அதேமாரி மூணு மூணாக போட்டுக்கிட்டு வர வேண்டியதான். போட்டுட்டு வந்துட்டு மேலே வந்து ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம வந்து நார்மல் நாட்டு போடணும். இப்போ நம்ம எப்படி போட்டோமே அடியே அதேமாரி போட்டு வரணும். இங்கே பாருங்க, இது ஒரு நெல்லிக்காய் நாட்டு, இது ஒரு நெல்லிக்காய் நாட்டு, ரெண்டு போட்டிருக்கிறோம். மூணாவது இந்த ஒயரில் மூணு மூணு நெல்லிக்காய் நாட்டு போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு. இப்போ வந்து இதுலேயும் ஒரு நெல்லிக்காய் நாட்டு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதேமாரி மூணு ஒயர் வர இடத்துல அப்படி அப்படியே இனிமேல் நெல்லிக்காய் நாட்டு வரிசெல்லாம் ஃபுல்லாக போட்டுருங்க. அதேமாரி கீழேயும் போட்டுருங்க. போட்டுட்டு மேலே வந்து ரெண்டு ஒயர் ஜாயிண்ட் ஆகும். அதை வந்து நார்மல் நாட்டு நம்ம அடியில் எப்படி போட்டோமோ அதேமாரி நீங்கள் போட்டுருவாங்க. நான் நல்லா தெளிவாக தான் நான் சொல்லி கொடுக்குறேன். நாலு நாட்டு போட்டிருக்கேன்னா இதுக்கு மேலே வந்து ரெண்டு ரெண்டும் ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம வந்து ஒரு நார்மல் நாட்டு போடணும். அது வந்து நான் ஃபுல்லாகவே நான் போட்டுக்கிட்டு இந்த சைடும் இந்த சைடும் போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே நான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த வரிசை வந்து நம்ம போட்டுட்டோம். மொதல் இது ரெண்டும் நம்ம போட்டிருந்தோம். இது நடு வரிசை, அதுக்கு மேலே இது ரெண்டையும் போட்டு போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வரிசை ஃபுல்லாக போட்டாச்சு. அதேமாரி கீழேயும் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், ஃபுல்லாக கீழே இந்த வரிசை போட்டோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை ரெண்டையும் இந்த வரிசை வருதா அதில் ரெண்டையும் அப்படியே நார்மல் நாட்டு போட்டுற வேண்டியதான். இதில் ஒரு ஒயரும் இதில் ஒரு ஒயரையும் இந்த நெல்லிக்காய் நாட்டிலேருந்து இதில் ஒரு ஒயர் இதில் ஒரு ஒயர் கிராஸாக வரும். அந்த கிராஸாக வர இடத்துல அப்படியே நார்மல் நாட்டு போட்டுக்கிட்டு போக வேண்டியதான். வரிசையெல்லாம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டுட்டு வாங்க. அடுத்த வருஷம் எப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இந்த பாருங்க, இது ரெண்டு கிராஸ் ஆகுதா, அதில் வந்து ஒரு நாட்டு இதேமாரியே பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். இந்த நீட்டுக்கும் இந்த கடைசிலையும் போட்டுக்கிட்டு வர வேண்டியதான். நான் அப்படியே திருப்பி போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கத்தில் இங்கே பாருங்க, இந்த மூணு வந்திருக்கா, இந்த சைடு எப்படி வந்திருக்கோ அதேமாரி இந்த வரிசையிலையும் அதே மாதிரி தான் வரும். நம்ம எப்படி இதுமாரி போட்டிருக்கோமோ ஒரு அமலா நாட்டு, ஒரு நார்மல் நாட்டு, ஒரு அமலா நாட்டு, ஒரு நார்மல் நாட்டுன்னு இப்படி இந்த கிராஸாக வர இடத்துலையும் இந்த சைட்லையும் இப்படி தான் வரும். இப்போ நான் பெரட்டியிருக்கேன். பெரட்டி இதை வந்து ரெண்டு பூவையும் ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நார்மல் நாட்டு போடுறோம். அடுத்தது இந்த இந்த கிராஸாக இருக்கும், இந்த ஒயரை விட்டுருந்தோம், இந்த கிராஸாக உள்ளதுலையும் ஒரு நார்மல் நாட்டு போடணும். அதேமாரி இந்த ரெண்டு வரிசையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே பின்னுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு நடைக்கு ரெண்டு நடையாக பாருங்கள், ஓட விட்டுனாலும் பாருங்கள், அப்போ தான் இது புரியும் உங்களுக்கு. இதே கலரில் நான் வந்து டிசம்பர் கூடன்னு ஒரு கூடை போட்டிருப்பேன். அது நல்ல அழகு கலரு. வீடியோவில் தான் இப்படி தெரியுது. இது நேரில் என்ன இப்படி நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகான கலராக தெரியுது. அதே பச்சை தான், அது வந்து வேறு பச்சை, இது கோடு போட்ட பச்சை, அது வந்து சாதா பச்சை. சாதா பச்சையிலே நல்ல பச்சை அது. அது வந்து டிசம்பர் கூடன்னு நான் போட்டிருப்பேன். அதுவும் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, லைக்லாம் போட்டிருக்கீங்க. இந்த கூடையும் நல்லா பார்த்து போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமாண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது எப்படி ஃபுல்லாக எப்படி வருது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கூடை இந்த வருஷம் அதுமாரி போட்டுட்டு அடுத்த வருஷம் போட்டுட்டு இந்த சைடும் கீழே போட்டுட்டு ரெண்டு ரெண்டாக பிடிச்சி போட்டுட்டு நான் மேலே சைடாக பார்க்கும்போது காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து இந்தமாரி நார்மல் நாட்டு இடையில இடையில போட்டுட்டேன். இப்போ நான் இந்த வரி பின்னுன மாதிரியே தான் இதில் நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த பாருங்கள் ரெண்டு நாலு நாலு வருஷம் வந்துட்டு இப்போ இது வந்து அஞ்சாவது வருஷம் நம்ம போட போகிறோம். அஞ்சாவது வருஷம் போடும்போது இதை வந்து நம்ம வந்து நெல்லிக்காய் நாட்டு மாதிரி போட்டுற வேண்டியதான். இதில் எப்படி போட்டோமோ அதேமாரி இந்த மூணு ஒயர் இதெல்லாம் விட்டுட்டு இந்த மூணு ஒயர்லேயும் நம்ம வந்து நெல்லிக்காய் நாட்டு போடணும். இதேமாரி தாங்க வரிசையெல்லாம் போட்டுக்கிட்டு வரணும். நான் வந்து ஒம்பது ஒம்பது வருஷம் அகலம் வைக்கலான்னு இருக்கிறேன். ஒம்போதோ பதினொன்னோ வைக்கலான்னு இருக்கிறேன். நான் வந்து அடி போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி தான் வரிசையெல்லாம் இதை பின்னி விட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக சேர்த்து பின்னுங்க. பின்னிட்டு அதுக்கப்புறம் இந்தமாரி பின்னிட்டு வாங்க. இதில் ஒரு நெல்லிக்காய் நாட்டு போட்டேன். இதில் வந்து அதேமாரி மூணு மூணாக வரும். இந்த மூணு, அப்புறம் இந்த மூணு, அப்புறம் இந்த மூணு இப்படி வரும். அதை எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே வந்துருங்க. போட்டுகிட்டே வந்துட்டு அப்புறம் வந்து நார்மல் நாட்டு இந்த இந்த நார்மல் நாட்டு இந்த சைடு வரும். அதேமாரி போட்டுக்கோங்க. இதே நெல்லிக்காய் நாட்டு இங்கே போட்டுட்டு அதே மாதிரி நார்மல் நாட்டு போட்டுட்டு வாங்க. இதுலேருந்து எண்ணிக்கங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வந்திருக்கா. நான் இங்கே வந்து இதோட சேர்த்து ஒம்பது வருஷம் இந்த நார்மல் நாட்டு சேர்த்து ஒம்போதோ பதினொன்று நான் போடலான்னு இருக்கேன். போட்டுக்கிட்டு அடி ஃபுல்லாக போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.